Lunch box recipe பார்த்துடலாமா? பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, பட்டை மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஒரு மீடியம் சைஸ் பல்லாரியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து வதக்கிட்டு இது வதங்குற நேரத்தில் ஒரு மிக்சர் ஜாரில் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு ஒரு கை ஃபுல்லாக கருப்பு கொண்ட கடலையை நைட்டே நான் வந்து ஊற வச்சு வேக வச்சு வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கை நிறைய கொண்ட கடலையை 2 தடவை சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி நல்லா வற்றி போய் நல்லா சுண்டி வந்தோடனே 1.5 டம்ளர் அளவுக்கு நான் அரிசியை வந்து வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ண வேண்டியது தான். கருப்பு கொண்ட கடலையில் நிறைய விட்டமின்ஸ் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்குது. இது கொஞ்சம் சாப்பிட்டாலுமே நல்லா வந்து வயிறு வந்து நல்லா ஃபுல்ஃபில்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. சுகரோட லெவலையும் வந்து நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணும். லஞ்ச் பாக்ஸ் மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லது. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.